என் நாடி நரம்புகளில் பின்னி பிணைந்திருக்கிற ரத்த நாளங்களில் குதித்து ஓடிக்கொண்டு இருக்கின்ற குருதி அணுக்களில் குடியிருக்கும் என் தாயே தமிழரின் திருவடி வணக்கம் நான் விரும்புகின்ற நேசிக்கின்ற சில தலைவர்களில் முக்கியமானவர் தான் திருமாவளவர் அவரை ஏன் நேசிக்கின்றேன் ஏன் விரும்புகிறேன் என்று பல காரணங்கள் இருக்கின்றது அவர் பேசுகின்ற பேச்சு அனைத்தும் ஆவணம் இல்லாமல் எந்த தர எந்த தரவுகளையும் அவர் கூற மாட்டார் ஒவ்வொன்றிலும் தரவுகள் இருக்கும் அதே அதே போல மொழி காப்பதில் இனம் காப்பதில் உன் நிற்கின்றார் இதெல்லாம் எல்லாருக்கும் வருவதில்லை ஒரு சில அந்த சில தலைவர்களில் ஒரு தலைவர் தான் மதிப்புக்குரிய விடுதலுக்கு சித்தைகளின் இயக்கத்தின் தலைவர் இங்கே நான் என்னமோ நினைச்சி பேசணும் நினச்சேன் நான் தாங்கி இருக்கிறேன் இந்த பூரா எல்லாரையும் நான் வரவேற்று பேசணும் ஆனால் இப்போ அதுக்குரிய இல்லை ஏன்னா அண்ணனுக்கு பணிகள் ஜாஸ்தி இருக்குது ஒன்று மட்டும் ஏன் அவரை நேசிக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஈடுபாடு எனக்கு உண்டு ஏன்னா அவர் இவ்வளோதான் பேசுறாரு எனக்கு ஒன்னே ஒன்று தான் அவர் மேலே ரொம்ப ஆரம்பத்தில் ரொம்ப பிடிச்சது என்னன்னா ஒரு கூட்டம் கூட்டினாருங்க ஐயாயிரம் பேரை திரட்டினாரு அத்தனை பேருக்கு தமிழ் பேரை மாத்தினார் யார் செஞ்சுருக்கிறார் அவங்க அப்பாவை சொல்கா பேர்னு மாத்தினாரு அந்த பக்கத்துல இருக்கிறாரு பாருங்க அவர் பேர் ஒரிஜினல் பாருங்க எனக்கு என்னன்னு தெரியாது மத்திய அரசு அதே மாதிரி நீங்க சுவர் விளம்பரம் பாருங்க எங்க பாத்தாலும் என்னென்னமா இருக்கும் ஆனா இவங்க கட்சி சுவர்ல பாருங்க சிந்தனை செல்வன் வன்னி அரசு சிற்பி என்னென்னமோ அத்தனை தூய தமிழ் பேர்கள் அதனாலதான் எனக்கு அவர் மேல ரொம்ப ஈடுபாடு அவர் உண்மையை தான் பேசுவார் பெரும்பாலும் உண்மையை பேசுவாரு அவர் எதையும் பேசாத உண்மையில் கிடையாது அவர் பாராளுமன்றத்தில் பேசுறேன்னு பாத்தீங்களா அத்தனைக்கு ஆவணம் இருக்கும் யாரும் பதில் சொல்ல முடியாது இப்ப நான் கூட இந்த சில கருத்துக்கள் சொல்லலாம் நினைச்சேன் ஆனால் அவர் பணி இருக்கனால என்னால சொல்ல முடியவில்லை அதனால அடுத்த ஏதாச்சும் சந்தர்ப்பங்கள் இல்லாத நான் அறிவியல் பத்தி சில அவர்கிட்ட ஏன்னா அவர் பேசுறது அறிவியல் சம்பந்தமா பேசுவாரு அவர் சொல்ற ஒவ்வொன்றும் இந்த திராவிடத்தை பத்தியோ தமிழ் தீசை பத்தியோ திராவிட கருத்தியும் சொல்லுவாரு அதெல்லாம் எவ்வளவு அவரு அற்புதமான ஆவணத்தோடு கூட பேசுறாரு இந்த புராணங்களை வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற இருக்குது பாருங்க ஒரு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க எங்க முனிவர் ஒருத்தர் விமானத்தை ஏற்கனவே ஐயாயிரம் ஆண்டுக்குள்ள கண்டுபிடிச்சுட்டார் ஏங்க பதினோரு ஆயிரம் வரைக்கும் மேலே போனால் சுவாசிக்க முடியாதுங்க அது இங்கேயே நிறைய பேர் இப்போ ஆக்சிஜன் இதை வச்சு தான் சுவாசிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் யாராச்சும் வானத்தில் பறந்து போக முடியுமா மாஸ்க் இல்லாமல் இல்லை அதுக்கான தரவுகள் ஆவணங்கள் எங்கேயா இருக்குதா சரி இதை விடுங்க அவருக்கு பணியும் நிறையா இருக்குது இருந்தாலே ஒரு நம்ம சுபாஷ் ஒரு கருத்து சொன்னாரு சார் ஒன்னே மட்டும் சொல்ல இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் சங்கங்கள் வந்து கட்டுப்பாடும் கடமை உணர்வும் இருக்கணும் தலைவர்களை பொறுத்தா அதுல இருக்க உறுப்பினர்களை பொறுத்தா இந்த திரையுலக சதங்க சங்கங்கள்லாம் இவர் நிறைய விஷயங்களை செதறி அடிக்கணும்னாரு அவர் முகிலனை யார சொன்னாங்க ஆனா சங்கங்கள்லாம் செதறி கிடைக்கும் ஒரு சங்கம் ரெண்டு சங்கம் இல்லைங்க ஒவ்வொரு சங்கத்தையும் உடைச்சாங்க இப்படிங்கும்போது எங்க ஒற்றுமை வருது சொல்லுங்க நம்ம என்ன செய்யறது அநியாயம் நடக்குது கமலக்கண்ணை சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கத்தான் செய்யுது யார் காப்பாத்துறது அரசியல்வாதி வந்து நீங்கள் திருந்து நான் திந்திடுவாங்களா இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நடிகருக்கும் நடிகைக்கும் கூட வர ஒரு உதவியாளர்கள் சம்பளம் ஒரு கால்சீட்டுக்கு அறுபதாயிரம் ரூபா ஆகுது இதை கொடுக்காதீங்கன்னா இருந்தாலும் கேட்டுருவாங்களா சம்பளத்தை குறைச்சி நான் குறைச்சி கொடுத்துருவாங்களா இங்கே நூறு கோடினா அடுத்தாலண்ணா நூற்றி இருபத்தி கோடி கொடுக்குறேன் நீங்கள் கொடுக்கணும் அதை பிளாக்கில் கொடுத்துருங்க இது நடைமுறை இதை இத போய் அவர் திருமாவளவனோ இல்லை முதல்வர் அவர்களோ இல்லது துணை முலவர்களோ திருத்தவங்களா கலைவுல வந்தவங்க தான் எப்படி கேட்பாங்க இது தான் முத திருத்தணும் என்று நம்ம பணம் வாங்காம ஓட்டு போடுறோமோ அன்னைக்கு தான் இந்த தயா தயாரிப்பாளர் சங்கம் நம்ம தொழில் நல்லா இருக்கும் நம்ம பணம் வாங்கக்கூடாது ஏழைப்பாளைகள் வாங்குறத வச்சு விட்டுருங்க ஒரு தயாரிப்பாளர் இருந்தோம் யாரு பணம் கொடுத்து பண்ண நம்மளே போய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போகிறோம் இது எங்கே போய் சொல்கிற சொல்லுங்கள் இப்போ சமீபத்தில் நான் இப்போ எவ்வளவு ஒரு கல்யாணங்கிறது நீங்கள் திருமணத்துங்கிறது ஒவ்வொரு திருமணத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் இளைஞர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க சீட்டாடிக்கிட்டு இருப்பாங்க எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம் அப்படிப்பட்ட கல்யாணத்தை எடுத்து அதை கொண்டு போய் டிவி இதில் விற்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது அந்த விற்கிறதுல சண்டை இந்த திருமணத்தை நீங்க எதை நீங்க விற்க மாட்டீங்க எவ்வளவு கொடுறோம் இது நம்ம எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் முத நம்ம திருந்திட்டு நம்ம தலைவர்கிட்ட போய் சொல்லி ஐயா எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது நாங்க ஒரே குரலா எழுப்பி சொல்கிறோம் எங்களுக்கு நீங்க திருத்தி கொடுங்கன்னா அவங்க கண்டிப்பா செய்வாங்க நம்ம முதல்வரும் செய்வாரு தொழிலங்களும் அவங்களுக்கு துணையா அவர் இருப்பாரு நான் அவரை ஏற்கனவே கேட்டுக்கிட்டேன் நீங்க எப்பயும் கூட துணையா இருக்கணும் ஏன்னா நீ அவங்களால தமிழ் இனம் காக்க முடியும் மொழி காக்க முடியும் திராவிட தேசியம் விட்டுருங்க அது வேற அது பிரச்சனை வேற அது எல்லாரும் உட்காந்து பேச வேண்டியது சும்மா குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும் ஒண்ணுதாங்க தெலுங்கானல வட்டி விட்டுற முடியுமா என் தெ தெலுங்காரை நம்ம தமிழ்ல இருந்து பிறந்தவங்க தெலுங்கு என்ன பேசுங்கன்னு பாருங்க தெலுங்கு பிரிச்சு பாருங்க சமஸ்கிருதமும் தான் இருக்கும் நீங்க மலையாளி பேச போற அவன் தான் தூய செந்தமிழ் பேசுறான் நம்ம கொடுந்தமிழ் பேசி நம்ம தண்ணிங்கிறான் அவன் வெள்ளாங்கிறான் நீ நம்ம சொல்லுங்கிறான் அவன் பறையன்னு சொல்றான் எல்லாம் செந்தமிழ் இவங்கள விளக்கம் இது யதார்த்தம் கலப்பு கலப்பு தான் மாற்றான் ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஒன்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் இந்த எண்ணன்னைக்கு பிரபஞ்சம் பிறந்து அதில் கலந்து கலந்தா கெமிக்கல் உருவாச்சு நம்ம தண்ணி ஹைட்ரஜன் ஆக்சிஜனுக்காக தண்ணி கலப்பு ஒண்ணு ஒன்றும் இல்லை அது மாற்றம் அதனால் இதெல்லாம் ஒரு விரிவான இது இது இங்கே சொல்கிறதுக்கு இல்லை ஆனால் அதனால் இந்த விழாவிற்கு நான் இந்த படத்தை பற்றி சொல்ல மாதிரி இந்த தம்பி நம்ம சங்க சங்கத்தில்தான் மெம்பராக இருக்கிறாரு ஆனால் ஒரு அற்புதமான ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒழிப்பு அது நான் ரசிச்சு பார்த்தேன் ஏன்னா நாங்கள்லாம் நிறையா படம் நானும் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் சின்ன பட்ஜெட்டில் ஏன்னா எனக்கு ஓரளவு அளவுகள் இருக்குல்ல இதுதான் என்னென்ன கேமரா யூஸ் பண்ணியிருக்கவங்க எல்லாம் எனக்கு தெரியும் ஆனால் உண்மையில அழகான ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு எல்லாமே மியூசர் நல்லா பண்ணியிருக்காங்க அதை விட நடிகர்லாம் வந்து அந்தந்த கேரக்டருக்கு என்ன தர்ம சங்கடம்னா எத்தனையோ பேர்ட்டு சொல்றேன் ஏன் வயசுக்கு ஏற்ற கேரக்டரை பண்ணுங்க அப்படின்னா கேட்க மாட்டேன் நான் நாற்பத்தஞ்சு வயசுல ஹீரோவான் நடிக்கிறான் நான் போய் இப்போ ஹீரோவான் நடிக்கிறான் ரஜினி ரெண்டு டை அடிச்சிட்டு போய் நடிக்க வா நானே ஜமீன் கோட்டைன்ற படத்துல ஹீரோ நடிச்சு பெரிய வெற்றி அந்த படம் ஆனால் நான் அந்த பொண்ணை தொடக்கூட மாட்டேன் ஏன்னா எனக்கு அப்போ வயசு நாற்பத்தி நாலு ஏன்னா நாற்பத்தி நாலில் போய் புறா நம்ம டான்ஸ் ஆடுறது பொண்ணை போய் தொடுறதுன்னு தொடவே இல்லை ஹீரோயினிங்க ஒரே ஒரு இடத்துல நான் தாலி கட்டுவன் அவ்வளோ தான் அதுக்கேற்ற அந்த படம் பெரிய வெற்றி அடைச்சி எந்த இடம் எந்த கேரக்டர் யார் யாரை செய்து எதை செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சு எடுத்தால் நமக்கு வெற்றி அடையும் அது மாதிரி இந்த படத்தில் இது கா காதல் படம் காதல் மலருன்ற படம் நல்ல ஆளுங்களை போட்டுக்கிறாங்க ஹீரோவும் நல்லா இருக்கிறாரு ஹீரோயின் நல்லா இருக்கிறாங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க எல்லாம் நல்லா இருக்குது இதை பார்க்கும்போது என் நெஞ்சு பொறுக்குதெல்லாம் நெஞ்சு ஆனந்தமாகவே இருக்குது என்ன ஆனால் கம்பெனி அசோசியேஷன் வந்தாரு டிஸ்ட்ரிபியூட் அசோசியன் வந்தார் முரளியும் வந்தார் இவருக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிற ஒரு முரளி வந்தாரு வந்தார் வந்து பேசலாங்க தம்பி இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது இதனால் இதை பார்த்து சொல்லி அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன் அதுபடி நடந்து அவருடைய பெரிய வெற்றியை பெற்று முதலீடுகள்லாம் திரும்ப பெற்று இந்த காலத்தில் அவங்களுக்கு இருக்கிற அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் நடிகர்கள் நடிகர்கள் அத்தனை பேரும் பெரும் வாழ்வாங்க வாழ வாழ்த்து விடைபெறு நன்றி வணக்கம் நன்றி சார் நெஞ்சு புறக்கத்திலேயே இந்த படத்தை வந்து இருவர் இயக்கியிருக்காங்க பிளெசோர் ஆயன் மற்றும் கவி தினேஷ்குமார் இந்த இருவரில் ஒருவரான இயக்குநர் பிளெசோ ராய்ஸ்டன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்